வரலையம்மா.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்த திருவுந்தியார் நாம சிந்திச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு 32வது பாடல். துரியம் கடந்த இத்தொண்டருக்கு சாக்கிரம் துரியமாய் நின்றது என்று உந்தி பர துறந்தார் அவர்கள் என்று உந்தி பர. இதுதான் இன்னைக்கான பாடல். இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. துரியம், துரியம், துரிய நிலை, அப்புறம் சாக்கிர நிலை அப்படிங்கிற நிலைகள் எல்லாம் நமக்கு சைவ சித்தாந்தத்துல சொல்லப்பட்டிருக்கு. 5 வகையான நிலைகள் சொல்லுவாங்க. இப்ப நம்ம இப்போ இந்த பாட்டுல இருக்கக்கூடியதை மட்டும் சிந்திக்கலாம். துரியம் கடந்த அப்படின்னு சொல்றாங்க. துரியம் கடந்த நிலை அப்படிங்கிறது என்னன்னா, சுட்டறிவுக்கு நமக்கு வந்து அறிவு எப்ப விளங்கப்படும்னா, கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு பொருளை கொண்டுதான் நம்ம வந்து ஒன்ன வந்து புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் சிவபெருமானே நமக்காக என்ன பண்றாரு, உருவம் தாங்கி வர்றாரு. உருவம் தாங்கி வந்து, ஏன்னா நம்ம அறிவு வந்து அவ்வளவுதான் இருக்கு, நமக்கு அப்படி சொன்னாதான் புரியுங்கிறதுனால ஒரு குருவாக வரும் பொழுது உருவம் கொண்டு வருகிறார். அப்பதான் நம்மளால ஓரளவுக்காவது நாம வந்து பின்தொடர்வதை முடியும் அப்படிங்கிற காரணத்தினால. ஆனா இந்த துரியம் கடந்த நிலையில உருவம் அற்ற நிலையிலும் இறைவனை உணரக்கூடிய ஒரு ஒளிமயமான, அதாவது அந்த அறிவுக்கான வெளிச்சம் நமக்கு வந்து அந்த உருவமாக வராட்டி நம்ம அறிவு வந்து அதை விளங்கி அதை புரிஞ்சுக்க முடியாது. அங்க இருள் தான் இருக்கும் அந்த அறிவுல வந்து, அதாவது இருள்மயமாக இருக்கும்னா நமக்கு விளங்காது, புரியாது. இது சொல்றது உண்மை மாதிரி இருக்கே, இவங்க சொல்றதெல்லாம் நிஜம்தானா, இப்படிலாம் நடந்துருமா அப்படிங்கிற மாதிரியே தான் நமக்கு இருக்கும். அது அந்த ஒரு அததான் வந்து ஒரு மயக்க நிலை, இருள் நிலை அப்படின்னு சொல்றது. இப்ப அந்த இடத்துல ஒரு தெளிவு கிடைக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறது மேல ஒரு பற்றும், அதன் மேல ஒரு தொடர்பும், அது அந்த அந்த பொருள் கூட ஒரு தொடர்ச்சியும் இருக்கும் பொழுது அந்த அறிவு எப்படி இருக்குன்னா ஒளிமயமானதாக இருக்கு. அததான் வந்து சிவபோகத்துல தலைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இததான் வந்து துரியம் கடந்த நிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த துரியம் கடந்த இத்தொண்டருக்கு சாக்கிரம் துரியமாய் நின்றது அப்படின்னு சொல்றாங்க. சாக்கிரம் அப்படின்றது வந்து நம்ம இந்த உலகியல் வாழ்க்கையில நம்ம தினசரி பாக்குறது. ஆனா இந்த சீவன் முக்தர்களாக நமக்காக வந்து அவதரிக்க பெற்ற சம்பந்த பெருமான், அப்பர் பெருமான், சுந்தரர் பெருமான் போன்றவங்கெல்லாம் சாக்கிரம் வந்து துரியமாய் நின்றது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த உலக வாழ்க்கையில தான் வாழ்றாங்க, இருந்தாலும் அவர்கள் மேம்பட்டு அந்த சிவத்தோடைய தொடர்பு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் நம் பொருட்டு இறைவனாரால் அனுப்பி வைக்க பெற்றவர்கள் அப்படிங்கிற இந்த பெரிய உண்மையை இந்த பாட்டு நமக்கு அறிவுறுத்துது. அதனால அவங்க வந்து இந்த உலகத்துல சுட்டி அறிந்து கொள்ளக்கூடிய உயிர்கள் வாழக்கூடிய உயிர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்தாலும் கூட உலக பொருளில் தோய்வு இன்றி நின்றார்கள். அவங்க அதாவது அதன் மேல ஒரு மயக்கம் இல்லாம இருந்தாங்க. அந்த பொருளுக்கு வந்து அவர்கள் வந்து எந்த விதத்திலையும் அவங்களுடைய தவத்தை குறைக்கவே இல்லை. அதாவது நம்மளால ஒரு கொஞ்சம் ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறப்ப நமக்கான உலகியல் தேவை ஏற்படும் பொழுதோ அங்க ஏற்படக்கூடிய துன்பமோ நமக்கு ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம அந்த தவத்துல இருந்து தொடர்ச்சிய வந்து பண்ண முடியாத அளவுக்கு அது வந்து தடை ஏற்படும். ஆனா இவங்கெல்லாம் ஏன்னா நம்மளுடைய நிலை அப்படி இருக்கு. ஆனா இப்ப துரியத்தை கடந்தவர்களாக இருக்கக்கூடிய இந்த சீவன் முக்தர்களுக்கு இந்த உலகியல் துன்பங்கள் அவங்களுக்கு எதுவுமே அவர்களை ஒண்ணும் செய்யாது அப்படின்னு சொல்றாங்க. அத அவங்களுக்கு வந்து இந்த உலகியல் பொருள்கள் வந்து பொருள்களாகவே தெரியாது. பொருளற்றவரை பொருள் அல்லதென காட்டும் பொருளான மானா பிறப்பு நம்ம திருவள்ளுவர் சொல்ற மாதிரி இது ஒரு பொருளே இல்லை. இங்க இருக்கக்கூடியவை அனைத்தும் வந்து ஒரு பொம்மலாட்டத்துல ஆடக்கூடிய பொம்மைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விளையாட்டு சாமான்கள் போலதான் அவர்களுக்கு தோன்றுகிறது. அததான் இங்க அந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு உலக பொருட்கள் எல்லாம் தோய்வின்றி நின்றார்கள். அதனால துரியமாய் நின்றது. இங்க உலக பொருட்கள் கூட அவங்களுக்கு வந்து ஒண்ணும் அந்த அதில் கூட சிவத்தையே காணக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். அதனால துறந்தார் அவர்கள் என்று உந்தி பெற, இப்ப வந்து அவர்கள் தான் துறந்தார்கள். இப்ப வந்து நம்ம துறவிகள் அப்படின்னு சொல்றோம். துறவிகள்னா யாருன்னா நான் எனது அப்படிங்கிற செருக்கு இல்லாம இறைவன் திருவடியை சிந்திச்சு இருப்பவங்களதான் நம்ம துறவின்னு சொல்றோம். காவி வேட்டி கட்டிட்டு அதற்காக முயற்சி செய்து தனிமையில வாழ்றவங்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அதற்கு முயற்சி செய்பவர்கள். ஆனா எல்லாரும் துறவிகளா அப்படின்னு கேட்டா அந்த நிலைக்கு அவர்கள் வருவதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா உண்மையான துறவிகள் யாரு அப்படின்னா இப்படி வந்து இந்த துரிய நிலையில நிற்கக்கூடியவர்கள், துரியத்தை கடந்து சென்றவர்களை மட்டுமா நம்ம துறவிகள்னு சொல்றோம். அவங்களுக்கு இந்த ஐம்புலன்களை அடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனாலதான் அந்த நீத்தார் பெருமை அப்படின்னே நம்ம திருவள்ளுவர் ஒரு அதிகாரம் மூன்றாம் அதிகாரமா கொடுத்திருக்காங்க. நீத்தார் அப்படின்னா வந்து இந்த ஐந்து புலன்களை அடக்கி மனதை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அவர்கள் தான். இப்ப வந்து சுந்தரர் பெருமான் வந்து 2 மனைவிகளோடு திருவாரூர்ல வசதியா வாழ்ந்தாரு. அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான பொன்னும் பொருளும் நம்ம சிவபெருமானே கொடுத்தார். ஆனா அவர் வாழ்ந்தது ஒரு துறவு வாழ்க்கை. ஏன்னா அவர் எந்த ஒரு பொருளையும் தனக்கானதாகவோ தன்னுடையதென்றோ அவர் நினைத்து கொள்ளவே இல்லை. எல்லாத்தையுமே என்ன பண்ணாரு, அடியாருக்கு சேவை செய்வதற்காகவே அந்த பொன்னும் பொருளும் அவர் வந்து கேட்டு பெற்றார். அத எல்லா பொருளையுமே வந்து தானமாக, அதாவது அடியாருக்காகவே வழங்கினார். அப்படி வந்து அவர் வந்து அனைத்துமே சிவமயமாகவே யோக நிலையிலேயே வாழ்ந்தார். அதனால அவர் வந்து ஒரு துறவிதான். அதனால நேத்திக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு சிந்திச்சோம், இல்லற வாழ்க்கையில வாழ்ந்தா என்ன, துறவு வாழ்க்கையில வாழ்ந்தா என்ன, திருவருளோட கூடி இருந்தா போதும் நம்ம சிவத்தை அடைந்து விடலாம் அப்படிங்கிறத இதே மாதிரிதான் இங்கேயும் சொல்றாங்க. துறவிகளை பற்றின ஒரு நீண்ட ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. துறவிகள் அப்படிங்கிறது வந்து உடல் அளவுல குடும்பத்தாருடையோ இல்ல மனிதர்களுடையோ தொடர்பு இல்லாதவங்கன்னு கிடையாது. மனதளவுல அவங்க சிவத்தோட தொடர்பு கூடியவர்களாக இருக்கக்கூடியவங்க. ரெண்டாவது அவங்க வந்து அந்த புலன்களை கட்டுப்படுத்தியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அப்புறம் இந்த சாக்கிர நிலையில இருந்தாலும் துரியமாக நிற்கக்கூடியவர்கள், இந்த துரியம் கடந்த நிலையில் செல்லக்கூடியவர்கள். அதாவது உருவமற்ற பொருளையும் அவர்களால் உணர்ந்து கொண்டு தொடர்பு கொள்ள முடிந்த கூடிய ஒரு பேராற்றல் கொண்டவர்கள். அதனால் இவங்களெல்லாம் தான் சீவன் முக்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இவங்கள சில பேரை தான் நம்மளுடைய ஒரு நல்லதுக்காக இது வந்து நமக்கு தெரியாம நிறைய பேர் வந்து சீவன் முக்தர் நிலைக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வெளில காட்டிக்க மாட்டாங்க. ஆனாலும் எப்பயாவது சில சமயம் உலகம் வந்து போற போக்கு வந்து ரொம்பவே மோசமாக இருக்கிற சமயத்துல இந்த உலகத்தோட தன்மையை மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நல்ல ஆன்மா இறைவனை தவம் செஞ்சுது வேண்டுச்சு அப்படின்னா அந்த நேரத்துல அப்படிப்பட்ட அந்த சீவன் முக்தர்களை ஒரு பணி கொடுத்து அவர்களுக்கு இந்த உலகியல்ல உலகத்தவர்கள் அறியும்படிக்கு சில சேவைகளை செய்வதற்கு நம் பெருமானார் பணிக்கிறார். அதன்படிக்கேதான் திருஞான சம்பந்த பெருமான்லாம் இங்க அவதரிச்சு நமக்கு ஆக இவ்வளவு பதிகங்களை அருளி நம்மளெல்லாம் நல்ல நெறிக்கு அழைத்து செல்வதற்கு வழிகாட்டுதலாக ஒளியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அறிவில ஒளியை சேர்த்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நம்ம சிந்திக்க முடியுது இந்த பாட்டுல. இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். துரியம் கடந்த இத்தொண்டருக்கு சாக்கிரம் துரியமாய் நின்றது என்று உந்தி பர துறந்தார் அவர்கள் என்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.